வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். சொந்த வீடு கனவு அப்படின்னு அந்த கனவோடு இருக்கிறவங்க இந்த ஒரு விளக்கை ஆடி பெருக்கான இன்று மாலை ஆறு மணிக்கு ஏற்றுவதன் மூலம் அந்த கனவை நினைவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளை தவற விட்டோன்னா மீண்டும் ஒரு வருடம் காத்திருக்கணும் அப்படிங்கிறதுனால அவசர பதிவாக நான் பதிவிட்டிருக்கேன். தவறாமல் பாருங்க. தீபமேற்றி வழிபட்டு சொந்த வீட்டிற்கான கனவை நிறைவாக்கி கொள்ளலாம். ஆடி பெருக்கன்னைக்கு ஆற்றங்கரை, குளக்கரை போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்வது, வீட்டிலேயே வழிபாடு செய்வது, இப்படி பல விதமான வழிபாட்டு முறைகளை நம்ம கடைப்பிடித்துக்கிட்டு வருவோம். இந்த ஆடி பெருக்கன்னைக்கு செய்யும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும், வாங்கும் எந்த பொருளாக இருந்தாலும் அது பல மடங்கு நமக்கு பெருகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அப்படி ஆடி பெருக்கான இன்று மாலை ஆறு மணிக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலம் சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது, ஒரு சொந்த வீட்டில் குடியிருக்கணும், அந்த சொந்த வீட்டில் இருப்பது போல சந்தோஷம் வேறு எங்கேயுமே கிடையாது அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பை இந்த ஒரு தீபம் ஏற்றுவதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த, அதுவும் ஆடி பதினெட்டு அன்னைக்கு இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் அந்த கனவை நினைவாக்கி கொள்ளலாம். இதை தவற விட்டோன்னா மீண்டும் ஒரு வருடம் காத்திருக்கணும். அதனால் தவறாமல் அந்த தீபத்தை ஏற்றி சொந்த வீட்டு கனவை நினைவாக்கி கொள்ளலாம். அந்த தீபம் என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆடி பெருக்கு அன்னைக்கு காவிரி தாயை நீர்நிலைகளில் ஆறுகளை வழிபடுவதற்கான நாளாக போற்றப்படும் இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. நம்ம வாழ்வதற்கு ஆதாரமாக விளங்கும் நீரை தெய்வமாக கருதி வழிபடுவதற்காக நாளாகவே இந்த நாள் பார்க்கப்படுது. ஆடி மாதத்தில் ஆறுகளில் பொங்கி வரும் நீரை சேகரித்து வைத்து விவசாய பணிகளை நம்ம துவங்கினோன்னா தான் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால விவசாயிகளுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. ஆடி பெருக்கு அன்னைக்கு என்ன செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம். சுமங்கலி பெண்கள் இந்த நாளில் அவங்களுடைய கணவரின் ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு தாலி கயிறை மாற்றிக்கொள்வார்கள். Aadi Perukku, ஆடி பதினெட்டு, பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு இந்த ஒரு நாளை பல பெயர்களில் சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வீட்டில் பூஜை அறையில் ஒரு வாழை இலையை பரப்பி அதற்கு மேலாக பச்சரிசியை வைத்துக்கணும். பச்சரிசியை அந்த வாழை இலைக்கு மேலாக பரப்பி வைத்து அதில் மஞ்சள் பொடியினால் மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம்ல, அதே மாதிரி மஞ்சள் பொடியை வைத்து ஒரு உருண்டையாக அதை பிடிச்சு வச்சுக்கணும். உருண்டை மாதிரி அந்த மஞ்சளை கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா குழப்பி அந்த மஞ்சள் பொடியை ஒரு உருண்டையாக பிடித்து அதற்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வைத்து புஷ்பம் சாத்தி அந்த ஒரு மஞ்சள் உருண்டையை நம்ம குல தெய்வமாக பாவித்து, நம்ம குல தெய்வமாகவே அந்த மஞ்சள் உருண்டையை பாவித்து அந்த குல தெய்வத்திற்கு தீபமேற்றணும். இரண்டு அகல் விளக்கில் சுத்தமான நெய், பசும் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அந்த ரெண்டு அகல் விளக்குக்கும் தீபமேற்றி அதற்கு முன்பாக வைத்து அந்த தீபத்தில் குல தெய்வம் ஆவாகனம் ஆகிறாங்க அப்படிங்கிறத மனசார நம்பி வேண்டுதல் எதுவாக இருக்கோ அந்த வேண்டுதலை அந்த மஞ்சள் உருண்டையிடம் சொல்லி சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது கனவாகியே போடாமல் அந்த சொந்த வீடு எங்களுக்கு கிடைத்து அந்த சொந்த வீட்டில் நாங்களும் சந்தோஷமாக வாழணும் குலதெய்வமே அப்படின்னு அவங்கவுங்க குலதெய்வத்தின் பெயரை ஒரு இருபத்தி ஓரு முறை சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்யும் இந்த ஒரு செயல் மிகப்பெரிய ஒரு குல தெய்வத்தை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புத நிகழ்வாகவே பார்க்கப்படுது. அந்த மஞ்சள் உருண்டையை குல தெய்வமாக நினைத்து வழிபடுவது அப்படிங்கிறது இன்னும் கோடி புண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரும் ஒரு அற்புத நிகழ்வாகவே பார்க்கப்படுது. நம்ம ஆவாகனம் செய்து வைத்திருக்கும் குல தெய்வத்தின் பெயரை சொல்லி நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை மனதார சொல்லி வழிபடலாம். மனதில் இருக்கும் கஷ்டங்கள், நிறைவேறாத ஆசைகள், நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கும் விஷயங்கள் அப்படிங்கிறத எதை வேண்டுமானாலும் சொல்லி வழிபடலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எல்லா நேரங்களிலும் இந்த விளக்கு வழிபாட்டை செய்யலாம். ஆனால் காலையில் இதை செஞ்சிடுறது ரொம்பவே சிறப்பு. மாலையில் செய்கிறது இன்னமுமே சிறப்பு. அதுவும் ஆறு மணிக்கு பிறகு இந்த வழிபாட்டை செய்வது ரொம்பவே சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இந்த மஞ்சள் உருண்டையை மறுநாள் ஏதாவது நீர்நிலையிலோ அல்லது வீட்டில் பூச்செடிகளுக்கு கீழ் அல்லது கால்படாத இடத்தில் சேர்த்து விடலாம். மறுநாள் இந்த மண் உருண்டையை கரைக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க மூணாவது நாளான திங்கட்கிழமையோ அல்லது ஐந்தாவது நாளான புதன்கிழமை கூட இதை எடுத்து சென்று நீர்நிலைகளை கரைத்து விடலாம். அல்லது வீட்டிலேயே இதை கரைத்து உங்கள் வீட்டில் இருக்கிற மரத்திற்கு அதை ஊற்றி விடலாம். கால்படாத இடத்தில் போடுவது ரொம்பவே சிறப்பு. இந்த ஒரு தீபத்தை ஏற்றி, அதுவும் ஆடி பெருக்கான இன்று இந்த தீபத்தை ஏற்றி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் சொந்த வீட்டை நினைவாக்கி கொண்டு அந்த சந்தோ சொந்த வீட்டில் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் ஆற்றங்கரையில் மண்ணில் அல்லது மஞ்சளில் நீர் பிடித்து வைத்து வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு வழிபடுவாங்க. அந்த ஒரு பூஜையை தான் நம்ம குல தெய்வமாக நினைத்து இதை நம்ம வீட்டில் வழிபட போகிறோம். ஆற்றில் தீபம் விட்டு வழிபடும் வழக்கமும் நிறைய இடத்துல இருக்குது. அதே போல் வீட்டிலும் சில குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி நம்ம வழிபட்டோன்னா நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதிலும் குறிப்பாக சொந்த வீடு, நிலம் இந்தவற்றுக்கு எல்லாத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறது ஆக வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த வழிபாட்டினை கண்டிப்பாக செய்து சொந்த வீட்டில் குடியேறி சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை மஞ்சள் உருண்டையை பிடித்து வைத்து வாழை இலையில் அந்த ஒரு மஞ்சள் உருண்டையை வைத்து அதற்கு முன்பாக ரெண்டு தீபமேற்றி நெய் தீபமேற்றி ஆவாகனம் செய்து குல தெய்வத்தின் பெயரை இருபத்தி ஓரு முறை சொல்லி குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம் மிக சுலபமாக. குறிப்பாக சொந்த வீடு கனவு நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யணும். நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு விஷயமும் வீண் போனதாக சரித்திரமே கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சால் கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.